ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் RDx. நம்ம இப்போ விவசாயம் செய்கிறோம். விவசாயம் செய்கிறதுக்கு தண்ணி தேவை. சில பேர் வந்து சொட்டு நீரில் பாய விடுவாங்க, சில பேர் வந்து ஸ்ப்ரிங்க்லர் வச்சு பாய விடுவாங்க, சில பேர் வந்து கழனிலேயே பைப்பு இருக்கும், அதை கால்வாய் போட்டு பாய விடுவாங்க. சில பேருக்கு இது எதுவுமே இருக்காது. தூரத்துலேருந்து தூரம் இருக்க பைப்பு அங்கேருந்து ஒரு சுற்றுற ஓசை கட்டி எடுத்துன்னு வந்து போட்டு பாய விடணும். பாய விட்டு அந்த தண்ணியை வெளியே ஏற்றிட்டு அதை சுற்றி எடுத்துன்னு வரணும். இப்போ அது எப்படி ஈஸியான முறையில் சுற்றுறது அப்படின்றத பார்க்கலாம். சில பேர் வந்து தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு சுற்றும் போது ஒரு அடி ரெண்டு அடி விட்டு அப்படியே அகலமாக சுற்றிக்கின்னு வருவாங்க, வேலை சீக்கிரமாக முடியும்னு. ஆனால் அப்படி சுற்றினா பைப்பு கட்டாகி தண்ணி லீக்கேஜ் இருக்கும். ஆனால் நம்ம சுற்றுற மாதிரி சுற்றினா பைப்பு கட்டும் ஆகாது, லீக்கேஜும் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து அந்த பைப்பில் இருக்கிற தண்ணியை வெளியே எடுக்கிறதுக்கு மேடாகிற இடத்துலேருந்து பைப்பு தூக்கின்னு வரணும். அப்போ தான் தண்ணி ஸ்பீடாக சீக்கிரமாக வெளியேறிடும். அதுக்கப்புறமா உங்களை ஏற்ற வாட்டத்தில் உக்காஞ்சிக்கின்னு பைப்பு ஒரு 2-3 சுற்று சுற்றும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சுற்ற சுற்ற ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே உக்காஞ்ச இடத்துலேருந்தே இழுத்து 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 சுற்றணும். உங்கள் பைப்பு ஹார்டாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் வெயில் டைமில் சுற்றிக்கோங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.